தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியும் tamilnadu சட்டமன்றத்தின் முன்னாள் உறுப்பினரும் எழுத்தாளர், நடிகர் மற்றும் tamilnadu தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா அவர்களை Theedhum Nandrum சேனலின் அரசியல் ஆளுமைகளுடன் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா, விஜயலட்சுமி seeman விவகாரத்தில் நெறியாளர் முக்தாரை மட்டும் விமர்சிக்காம அவருடைய வீட்டு பெண்களையும் பொதுவெளியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் விமர்சித்ததை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப அசிங்கமானது. ரொம்ப நான் சொல்லுகிறேன், ஒரு செய்தியாளர் நமக்கு இடையூறாக கேட்கிறார் என்கின்ற நிலை இருந்தால் அவர்கள் அப்படித்தான் கேட்பார்கள். அதுவும் முக்தார் ரொம்ப கவட்டுக்குள் நுழைந்து தலைகீழாக புரட்டுகின்ற இயல்புடையவர். நாம் நம்ம எங்கே கொண்டு செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அங்கே கொண்டு செலுத்தி விடுவார். அந்த மாதிரியான ஒரு போக்குடையவர். ஆகவே எப்பொழுதும் தன்னை எதிர்க்கட்சியாக பாவித்து கொண்டு நம்மிடமிருந்து நாம் எதை மறைக்க விரும்புகிறோமோ அதை தோண்டி கொண்டு வருவது கொண்டு வருவதற்கு அவர் பெரிதும் முயல்வார். அது அவருடைய போக்கு. செய்தியாளர்களை படித்தான் ஒரு எதிர்க்கட்சியாக செ செயல்படுவதுதான் செய்தியாளருடைய இயல்பு. ஆகவே அவர் சிலவற்றை கேட்டார் வைத்தார் என்பதற்காக அவருடைய குடும்பத்தை பற்றி பேசுவது, உன்னுடைய குடும்பத்தில் உள்ள பெண்களை பற்றி பேசுவது, அதை ஆபாசமாக இணைத்து அது ரொம்ப நாகரிக குறைவான பேச்சு. அது பொது வாழ்வு என்பது இவ்வளவு கீழாகவா போய்விட்டது என்று நான் நினைத்தேன். என்னுடைய கருத்து, திமுக காலத்திலேயே இந்த மதிப்பீடுகள் என்று சொல்வார்கள், வேல்யூஸ், இவற்றிற்கான நிலைகள் குறைந்து கொண்டே வர தலைப்பட்டு விட்டன. இன்றைய அரசியல் என்பது ரொம்ப கடைகட்ட அரசியல். எது செய்தியோ, எது பொதுமக்களுக்குரியதோ, எந்த கருத்தில் மாற்ற வேண்டுமோ அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு நம்மை ஒருவன் குறைவாக எதையாவது செய்துவிட்டு, நம்மை பற்றி குறைவாக எதையாவது செய்து விட்டான் என்று சொன்னால் அவனை, அவனுடைய குடும்பத்தை, மற்றவற்றை பற்றி பேசுவதெல்லாம் உயர்ந்த போக்கில்லை. அதனாலே முக்தாரோ முக்தாருடைய குடும்பமோ இழிவுக்குள்ளானது என்று நான் நினைக்கவில்லை. பேசுகின்ற மனிதர்களை பற்றி உலகம் என்ன கருதும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஆகவே இது ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு பேச்சு. ஏனென்றால் வீட்டு பெண்களை இழுத்து பேசுவதை யாரும் பொறுத்து கொண்டு அப்படித்தான் அரசியல் என்று கருதவே மாட்டார்கள். நம்முடைய ஆத்திரங்கள், கோபங்கள் இவற்றையெல்லாம் நாம் முக்தாரின் மீது காட்டினால் செல்லுபடியாகாது என்கின்ற நிலையில் நாம் அவருடைய வீட்டின் மீது காட்டுகிறோம் என்பது நல்ல அரசியல் போக்காகாது.
சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கியதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து தர காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு திட்டவட்டமாக சொல்லியிருக்கு. மேலும் modi அவர்களை விட வாஜ்பாய் சிறந்த தலைவராக இருந்தார் அப்படின்னு ஒரு கருத்தும், வாஜ்பாய் அவர்களை விட modi வலிமையான தலைவராய் இருக்கிறார் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. இந்த இருவர் பற்றிய உங்களுடைய பார்வை எப்படி?
உண்மையிலேயே இங்கே எல்லா சுதந்திரங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. காஷ்மீரை மூன்று துண்டாக ஆக்கினார்களே, ஒன்றுமில்லாமல் அவர்களுக்காக அளிக்கப்பட்ட முன்னூத்தி எழுபதாவது அரசியல் சாசன பிரிவையே கிழித்தெறிந்து விட்டார்களே. கடைசியில் அந்த தலைவர்களை எல்லாம் சிறையிலே வைத்து ஒடுக்கி இன்றைக்கும் அந்த நாட்டு மக்களுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் செய்து பாகிஸ்தானோடு சேர இருந்த அந்த மக்களை இந்தியாவோடு சேர வைப்பதற்கு எல்லா விதமான சலுகைகளையும் அளித்தார் நேரு, மவுண்ட் பேட்டன், பட்டேல் எல்லாருமே. ஆகவே ஒரு இஸ்லாமிய நாடு இந்துக்களின் நாடோடு சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு மதம் முக்கியமில்லை, எல்லா மக்களும் இந்திய மக்கள் என்ற பார்வையில் பார்க்கப்படுகின்ற நாடு என்று இந்தியாவை பற்றி ஒரு கருத்து உலகத்தில் ஏற்பட வேண்டும் என்று நேரு விரும்பினார். அதற்கு நேர்மாறாக மிக விரும்பி நம்மோடு இணைவதற்கு வந்த காஷ்மீர் மக்களை அவர்களுடைய சம்மதம் இல்லாமல் அவர்களுடைய நாட்டின் எந்த சட்டத்தையும் மாற்றுவதில்லை என்று நாம் கொடுத்த வாக்குறுதி வாயால் கொடுத்தால் மீறுவோம் என்று கருதி நாம் அரசியல் சாசனத்தில் எழுதி கொடுத்த சட்டம் செய்த வாக்குறுதிகளெல்லாம் காற்றிலே பறக்க விடப்பட்டன என்று சொன்னால், இதற்கு முன்னாலும் கூட வாஜ்பாயினுடைய ஆட்சி இருந்தது.
அந்த ஆட்சி இதே இந்துத்துவ ஆட்சி தான். ஆனாலும் கூட அந்த ஆட்சி ரொம்ப கடுமையாக இருக்க முடியாததுக்கு மிகப்பெரிய காரணம் ஒன்று, வாஜ்பாய் கொஞ்சம் மென்மையானவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவருடைய கட்சியின் கொள்கை என்பது அன்றும் இன்றும் ஒன்றுதான். ஆர் எஸ் எஸ் பின்னோடிகள் தான் அவர்கள். காஷ்மீர் என்பது இன்றைக்கு modi என்ன செய்திருக்கிறாரோ இதை ஏன் வாஜ்பாய் செய்ய முடியவில்லை என்றால், வாஜ்பாய் தன்னளவில் போதுமான பெரும்பான்மையுடையவராக இல்லை. அவர் பல கட்சிகளை இணைத்து கொண்டுதான் அந்த ஆட்சியில் ஐந்தாண்டு தொடர முடிந்ததே தவிர தன்னளவில் பெரும்பான்மை உடையவராக இல்லாத காரணத்தினால் தான் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் அன்றைக்கு அவருக்கு இல்லை. modi இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்து பெரும் எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற பிறகு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆட்டை மாட்டாக ஆட்டை மாடாக்கலாம், மாடை நாயாக்கலாம், பன்றியாக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் ஆக்கலாம். நாட்டின் பெயரை மாற்றலாம், உங்கள் எல்லா காரியங்களையும் செய்யலாம், அரசியல் சாசனத்தை தலைகீழாக புரட்டலாம், காஷ்மீரை சுக்குநூறாக ஆக்கலாம் என்று எதை வேண்டுமானாலும் செய்கிறார்.
இருபத்தெட்டு கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி அப்படின்ற பேரில் தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? மேலும் இந்த கூட்டணியின் பெயரை ஐஎன்டிஐஏ இந்தியான்ற பொருள் தர்ற வகையில் வைக்கப்பட்ட பிறகு அது தேசிய அளவில் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இந்தியாவுக்கு கூட பாரத் அப்படின்ற பேரை மாற்ற போகிறாங்க அப்படின்ற விவகாரம் எல்லாம் சூடு பிடிச்சிச்சு. அதை பற்றிய உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
ஆகவே india என்று ஒரு கூட்டணி தனக்கு பெயர் வைத்துக் கொண்டது என்பது எனக்கு உடன்பாடானதல்ல. ஒரு நாட்டின் பெயரை ஒரு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது. நாட்டின் பெயர், மொழியின் பெயர் இவற்றையெல்லாம் எல்லா மக்களும் ஆளுகின்றார்கள். ஆகவே நாம் அந்த பெயரை வைத்துக் கொண்டிருப்பது என்பது சரியானதல்ல. நூறு பேர் இருக்கிறது வைத்துக் கொள்ளலாம். அதை போய் இந்தியா கூட்டணி என்றால் இந்தியாவை தோற்கடியுங்கள் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்படும். ஆகவே india என்பது நமது நாடாக இருக்குமானால் நாம் அப்படி சொல்ல முடியாது என்பதற்காக இந்தியாவை பாரத்தாக மாற்றுகிறார் அவர். ஆகவே தப்பு நம்மிடமிருந்து தொடங்குகிறது. ஆகவே அந்த தப்புக்கெல்லாம் மசிகின்ற ஆள் இல்லை. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு அரசியல் சாசனம் திருத்த முடியாத பகுதி என்று எதுவுமே கிடையாது. ஆகவே அதை உடனே பாரத் நான் சொல்கிறேன், இந்தியாவுக்கு பாரத் என்ற ஒரு பெயர் உண்டு, அது அல்ல. ஆனால் india என்பதுதான் அறியப்பட்ட பெயர். அதை கொண்டு போய் ஒரு கட்சியினுடைய கூட்டணிக்கு வைத்ததே தவறு. இப்பொழுதும் கூட அவர்களை மாற்றிக்கொள்ளலாம். ஓ ஜ ஜனநாயக கூட்டணி என்று வை, குடியாட்சி கூட்டணி என்று வை, ஏதாவது ஒன்று வை. அதை விட்டுவிட்டு நாட்டினுடைய பெயரை நீ வைத்து கொண்டு உன்னோடு போடுகின்ற சண்டை காரணமாக அவன் நாட்டின் பெயரையே மாற்றுகிறான். எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். India that is Bharat, union of states என்றுதான் நம்முடைய அரசியல் சாசனம் கூறுகிறது. ஆகவே india என்பதுதான் இதனுடைய பெயர். பாரத் என்றும் அறியப்படுகின்ற india என்றுதான் அரசியல் சாசனம் சொல்லுகிறது. ஆகவே பாரத் என்றும் அறியப்பட்ட அந்த இந்தியாவின் பெயரை பாரத்தாகவே ஆக்குவது என்பது இவர்களுடைய கூட்டணிக்கு இவர்கள் வைத்த பேரினுடைய விளைவுதான். ஆகவே நாமும் எதிரியினுடைய போக்கு என்ன, என்று தெரிந்து அதற்கு ஏற்ப நடந்து கொண்டால்தான் அது கெட்டிக்காரத்தனமே தவிர, மற்ற வகையாக நாம் நடந்தால் அவர்கள் இன்னும் மோசமாக நடந்து கொள்வார்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது. ரொம்ப கூடுதலான அளவு எண்ணிக்கை உடையவர்கள் வெற்றி பெற்ற காரணத்தினாலே தான் இது நடந்தது. ஆனால் இந்த முறை modi வெற்றி பெற மாட்டார் என்று சொல்கிறார்கள். அப்படி வெற்றி பெற்றாலும் ரொம்ப ஸ்லெண்டர் மெஜாரிட்டி என்று சொல்வார்களே, அதுபோல ரொம்ப தன் அளவில் வெற்றி பெற முடியாமல் கூட்டணிகளையும் சேர்த்து கொண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய நிலை வரும் என்பது ஒரு சாரார் கருத்து. இன்னொரு சாரார் கருத்து, அவர்களை மோதுகிற அளவுக்கு ஒரு வலிமையை எதிர்க்கட்சி கூட்டணிகள் பெறும். ஒருவேளை மக்களிடம் அந்த மாறுதலுக்கான எண்ணம் வலுவாக இருந்தால் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்புண்டு.
ஐயா, உங்களுடைய இறுதி பார்வையாக தற்போதைய தமிழகத்தின் திமுக அரசு எப்படி செயல்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்டு. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்லுகிறேன், இந்த திமுக போன்ற ஊழல் கட்சிகள் முப்பத்தி ரெண்டு மந்திரியில் இருபத்தொம்போது மந்திரி ஊழல். சிறையிலே மந்திரி இருப்பார், வெளியே இருப்பார், இவருடைய வழக்குகளெல்லாம் இவர்களாகவே விடுவித்துக் கொள்வார்கள். ஒரு ஹைகோர்ட் நீதிபதி மிகவும் நொந்து சொன்னார், ஆனந்த வெங்கடேசன். அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான நீதியரசர்கள் அவர்கள். உலகம் போற்றுமே, இவர்கள் சாடுவார்களே திட்டுவார்களே என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நீதி தமிழ்நாட்டில் என்ன நிலைக்கு உள்ளாகிவிடுமோ என்று எனக்கு மூன்று நாட்களாக தூக்கம் வரவில்லை என்று கருதுகின்ற அளவிற்கு அவர் ஒரு சிறந்த நீதியரசராக வெளிப்பட்டிருக்கிறார். இங்கே எதிர்கட்சிகள் ஆளுமை உடையனமாக இல்லை, அதுதான் பெரிய குறைபாடு. பனிரெண்டு கட்சிகள் திமுகவோடு, அப்புறம் நான்கு கட்சிகள் ஐந்து கட்சிகள் அதிமுகவோடு. எவன் செய்கிற தப்பையும் எவனும் கேட்கக்கூடாது. திமுக என்ன செய்தாலும் திமுகவோடு கூட்டி சேர், தேர்தல் முடிந்த பிறகு வெளியே வா, வெளியே வந்து உன்னுடைய கருத்தை சொல், அது கிடையாது. ஐந்து ஆண்டுகளுக்கும் அவனுக்கு துந்துபி முழங்கி கொண்டு ஜால்ரா அடித்து கொண்டு அவன் செய்வதெல்லாம் நியாயம் என்று சொல்லிக்கொண்டு கம்யூனிஸ்டுகள், மதிமுக, திருமாவளவன் அத்தனை கட்சிகளும் இந்த காரியங்களைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன. இது ரொம்ப கேவலமான முறை. அதனாலே தான் அவர்கள் ஊக்கம் பெறுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உனக்கு எதற்கு தனி கொடி, உனக்கு எதற்கு தனி கட்சி, நீ நேரடியாக அதற்குள்ளேயே சேர்ந்து விட வேண்டியதானே. ஒரு மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் போல நாமும் கையை கட்டி கொண்டு அடக்கமாக அரசியல் நடத்தி விட்டு போக வேண்டியதானே. ஒரு தனி கட்சியாக இருந்து கொண்டு தனி கொடி வைத்து கொண்டு இவர்கள் செய்கிற அட்டூழியங்கள், இவ்வளவு ஊழல். ஒரு நீதிமன் நீதி அரசர் இவ்வளவு கவலைப்படுகிறார், இந்த நாடு இவ்வளவு மோசமாக போய்விட்டது என்று. அவருக்கு என்ன தனி கருத்தாது? பொதுவிலே ஒரு நீதிமன்றமுடைய நீதியரசர் அதை குறித்து கவலைப்படுகிறார். இத்தகைய நிலைக்கு tamilnadu வந்து விட்டதே, இதை தூக்கி நிறுத்த வேண்டுமே, நமக்கும் ஒரு கடமை பொறுப்பு இருக்கிறதே என்று இந்த பனிரெண்டு கூட்டணி கட்சிகளும் நினைப்பதில்லை என்று சொன்னால் அந்த கட்சிகளெல்லாம் எதற்கு இருக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். அதனாலே தான் நாங்கள் ஒரு எதிர்கட்சியாக நாங்கள் இன்றைக்கே வந்து விட்டோம், எங்களிடம் பணம் இல்லை, காசு இல்லை, இதை கொண்டு செலுத்துவதற்குரிய வழிவகைகள் எல்லாம் இல்லை என்றாலும் கூட ஒரு நியாயமான எதிர்கருத்தை சொல்வதற்கு ஒருவரும் இல்லாமல் போன ஒரு காலகட்டத்தில் முறை முறைமையாக சிந்தித்து முறைமையாக அதை வெளிப்படுத்த, அறவழியில் அந்த அரசியலை கொண்டு செல்ல ஒரு கட்சி இன்றியமையாது என்கின்ற கருத்திலே தான் நாங்கள் tamilnadu தன்னுரிமை கழகத்தை தோற்றுவித்தோம். நான் சொல்லுகிறேன், இதில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன். செந்தில் பாலாஜியை போல ஒரு மோசமான ஊழலான மனிதர், அவர் மந்திரியாகவே இன்னும் சிறையிலே இருக்கிறார். எல்லா மதிப்பீடுகளும் எல்லா நியாயங்களும் அழிந்து விட்டன. இதிலே வேறு நம்முடைய stalin சொல்லியிருக்கிறார், ragul gandhi ஆட்சி அமைப்பார், congress ஆட்சி அமைக்கும், அதிலே போய் திமுக அங்கம் வகிக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே திமுக அங்கம் வகித்து ஆவண்ணா ராஜா செய்த ரெண்டு ஜி ஊழல், ஜி டூ ஊழல், அதிலேதான் காங்கிரஸே கவிழ்ந்து பத்தாண்டுகள் தெரிவி பத்தாண்டுகளாக தெருவில் நிற்கிறது. ஒரு ஆவண்ணா ராஜா உள்ளே போனார். நூ எழுபது ஆண்டு congress, எண்பது ஆண்டு காங்கிரஸை தெருவில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. ஒரு டி ஆர் பாலு உள்ளே போனார். மன்மோகன் சிங் சொன்னார், இவரை நான் மந்திரியாக வைத்துக் கொள்ள முடியாது, பெரிய ஊழல் என்று சொன்னார். ஒரு முறை அவர் மந்திரியாக இருந்ததுக்கு இரண்டாவது முறை மன்மோகன் சிங் அவரை மந்திரியாக வைத்துக் கொள்ள முடியாது என்று சொன்னார். அந்த அளவிற்கு இவர்கள் சொல்கிறார்கள், திமுக மறுபடியும் அந்த மந்திரி சபையில் அங்கம் வகிக்கும், அது பொற்காலமாக மாறும் என்று சொல்கிறார்கள். அது என்ன பொற்காலமாக மாறுமா என்று கேட்கிறேன் நான். மறுபடியும் காங்கிரஸை இழுத்து ரோட்டிலே விட்டு விடுவார்கள். மீண்டும் congress ஒரு பத்தாண்டுகளுக்கு முச்சந்தியில் நின்று தடுமாறும் என்கின்ற நிலைதான் ஏற்படும். ஆகவே இந்த திமுகவை ஒரு ஒழுங்குக்குள் வைக்காமல் இவ்வளவு கேவலமான ஆட்சி முறை நடக்கின்ற ஒரு நாட்டை சகித்து கொண்டு இந்த கட்சிகளெல்லாம் கூடவே இருப்பது என்பது எந்த அரசியல் நியாயமும் அற்றது என்பதுதான் tamilnadu தன்னுரிமை கழகத்தினுடைய கருத்து.